நல்லது பண்ணதுக்கு நல்ல மனசு இருந்தா போதும். நம்மளை சுத்தி இருக்கிறவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, இந்த வேலை பார்க்குற உனக்கெல்லாம் எதுக்குடா, அந்த வேலை பார்க்குறவங்க தான் பண்ணணும் அப்படின்னு. எதுவுமே இல்லை, நல்ல மனசு இருந்தா போதும். ஒரு 50 பேருக்கு ஃப்ரீயா மோர் கொடுக்கணும், அதுவும் ஒருத்தனோட ஆசை. அதுக்கு தான் டீம் பசங்க எல்லாரும் ஹெல்ப் பண்ணதுக்கு இப்போ வந்திருக்கோம். நம்ம டீம்ல ஒரு பையன் இப்போ கொஞ்சம் மாசமா கொத்தனார் வேலைக்கு போறான். கொத்தனார் சித்தாலாம் வச்சுக்காங்க. கல்லு கட்டு கட்டெல்லாம் எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதுவும் இந்த அடிக்கிற வேலைக்கு மண்டையை பழக்கிற வேலை கல்லு கட்டு கட்டெல்லாம் எவ்வளவு கஷ்டம். வேலையை பார்த்துக்கிட்டு கூட இருக்கிறவங்க கிட்ட என்ன வேலை அடிக்க எவ்வளவு கஷ்டமா இருக்கு, இதுக்காகவே ஒரு நாள் என்னால முடிஞ்ச அளவுக்கு ஒரு 50 பேருக்கு ஃப்ரீயா மோர் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு அவங்க எல்லாரும் சிரிச்சிருக்காங்க. இந்த வேலை பாக்குற உனக்கெல்லாம் இது எதுக்குடா, அதெல்லாம் காசு இருக்கிறவங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து எங்க கிட்ட சொன்னா நல்லது பண்ணணும்னு நினைக்கிற உனக்கு நாங்க ஹெல்ப் பண்றோம், 50 பேருக்குமே உங்க கையால மோர் கொடுன்னு சொல்லி டீம் பசங்க வந்து மோர்லாம் ரெடி பண்ணியாச்சு. அடிக்கிற வேலை வயல்ல விவசாயம் பண்ற விவசாயிகளுக்கு தான் மொத கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்குலாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பைக், ஆட்டோ, கார் வர எல்லாத்தையுமே மறைச்சு எல்லாருக்குமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த வீடியோ பாக்குற நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் தண்ணின்னு கேட்கறவங்களுக்கு தண்ணி கொடுங்க. வாயிலா ஜீவன்களுக்கு உங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு பாத்திரத்துல தண்ணி வைங்க, அது போதும். பிற உயிர்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் உதவியா இருப்போம்.